மணமகள் பெயர் சுகந்தி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வயதாகுது. இவங்க வந்துட்டு இந்து சமுதாயத்தில் தேவர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்க பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய சொந்த ஊர் வந்துட்டு கடலூர்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு விவசாய நிலம் மற்றும் சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நகை, பணம், காரு, பங்களான்ட்டு நல்ல ஒரு வசதியான ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால தனக்கு வாழ்க்கை கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்க வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் இருக்கிறதுனால தனக்கு வாழ்க்கை கொடுக்க போகிறவரும் தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு நல்ல ஜாப்பில் இருந்தால் போதும், மற்றபடி ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ஜாதி வயது தடையே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஏற்கனவே திருமணமாகி சில வருடத்திலேயே விவாகரத்து ஆனதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி அவரும் விவாகரத்து ஆயிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்களுக்கு கம்பல்சரி குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி மணமகன்ட்டேருந்து பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. தன்னுடைய பூர்வீக சொத்தை பார்த்துக்கிட்டு தன்னுடைய அம்மா அப்பாவையும் தன்னையும் கடைசி வரைக்கும் சந்தோஷமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சாவே போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்கக்கூடிய ஃபுல் வீடியோவில் நம்ம ஆஃபீஸோட மின்னஞ்சல் முகவரி அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களுடைய ப்ரொஃபைலை நாங்கள் அமுச்சு விடுவோம். பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.